நண்பர்களே, நாம் அனைவரும் பாண்டியர், சோழர், சேரர் போன்ற புகழ்பெற்ற தமிழ் அரசர்களைப் பற்றி அறிந்திருக்கிறோம். ஆனால் தமிழர் வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஆனால் முக்கியத்துவம் வாய்ந்த பல அரசர்களும் உள்ளனர். இன்று அவர்களைப் பற்றி அறிந்து கொள்ளலாம். முதலில் சிந்துவெளி நாகரிகத்தை உருவாக்கிய தமிழர்களை நினைவில் கொள்ள வேண்டும். கிமு இரண்டாயிரத்து அறுநூறு முதல் கிமு ஆயிரத்து தொள்ளாயிரம் வரை சிந்து நதியின் கரைகளில் உயர்ந்த நாகரிகத்தை உருவாக்கியவர்கள் தமிழர்களே. அவர்கள் கட்டமைத்த நகரங்கள், அணைகள், வேளாண் முறைகள், கப்பல் போக்குவரத்து ஆகியவை அவர்களின் அறிவு, திறமையின் சான்றுகள். ஆனால் ஆரியர்களின் படையெடுப்புகள் மற்றும் இயற்கை சீற்றங்களால் இந்த நாகரிகம் அழிந்தது. அடுத்ததாக சங்க காலத்திற்குப் பின்னர் தமிழகத்தை ஆண்ட களப்பிரர் மற்றும் பல்லவர் அரசுகளைப் பற்றி பார்ப்போம். இரண்டாம் நூற்றாண்டு முதல் கி. ஒன்பதாம் நூற்றாண்டு வரை இவர்கள் தமிழகத்தை ஆண்டனர். இக்காலத்தில் வடமொழி மற்றும் ஆரிய கலாச்சாரம் தமிழகத்தில் அதிகரித்தது. தமிழர்களின் பாரம்பரியமும் கலாச்சாரமும் மாற்றங்களுக்கு உள்ளானது. மேலும் விஜயநகர பேரரசு மற்றும் நாயக்கர்கள் காலத்திலும் தமிழர்கள் பல மாற்றங்களை சந்தித்தனர். இந்த காலகட்டத்தில் வடமொழி மற்றும் ஆரிய கலாச்சாரம் தமிழகத்தில் அதிகரித்தது. தமிழர்களின் பாரம்பரியமும் கலாச்சாரமும் மாற்றங்களுக்கு உள்ளானது. இந்த மறைக்கப்பட்ட வரலாறுகள் தமிழர்களின் போராட்டங்கள், சாதனைகள் மற்றும் அவர்களின் அடையாளத்தை புரிந்து கொள்ள முக்கியமானவை. இந்த தகவல்களை அறிந்து நமது பாரம்பரியத்தை மதித்து பாதுகாக்க வேண்டும். நண்பர்களே, இந்த மறைக்கப்பட்ட வரலாறுகள் நமது அடையாளத்தை புரிந்து கொள்ள முக்கியமானவை. அவற்றை அறிந்து நமது பாரம்பரியத்தை மதித்து பாதுகாக்க வேண்டும். இந்த வீடியோவை பகிர்ந்து மற்றவர்களும் இந்த தகவல்களை அறிய உதவுங்கள். நன்றி.